கடகராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் வந்த முதல் வாரம் எப்படி இருக்க போகுது? அக்டோபர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வரை கடகராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடக ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான், கடகராசிக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான், கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் தொழில்ஸ்தானாதிபதி செவ்வாவாக வருவார். அதுபோக தனஸ்தானாதிபதி சூரிய பகவான் வருவார். வேறு யாருக்குமே இந்த மாதிரி ஒரு பிராப்தம் இல்லைங்க. அப்போது இந்த சூரிய பகவான் அப்படின்ற கிரகம் கடகராசிக்கு 3வது பாவகத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில், தகரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில், 4வது பாவக சுபஸ்தானத்தில் தொழில் ஸ்தானாதிபதி இருக்கிறார். அப்போது அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த வாரத்தில் நீங்கள் பேசுனீங்கன்னா நிச்சயமாக சரியாகும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக பல தடைகள் இருக்குதுங்க அப்படின்னா அந்த தடைகள் இந்த நேரத்தில் சரியாகும். வேலை வாய்ப்பில் ஒரு சில சிரமங்கள் இருக்குதுங்க, வேறு வழி இல்லாமல் ஒரு வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, இந்த வேலையில் இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னா வேலை வாய்ப்பில் நீங்கள் மாற்றங்கள் தேடிக்கலாம். குரு பகவான் அப்படின்றவர் தனகாரகன், முழுமையாக சுபகிரகம். உங்கள் ராசிக்கு 12வது பாவகத்தில் இருந்தாலும் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் 6 குடையவரும் கூட, 6 குடையவர் 12வது பாவகத்தில் இருக்கிறது யோகம். தன்னுடைய சுய சாரத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு 4வது பாவகத்தில் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். 5வது பாவகத்துக்கு அதிபதியும் செவ்வாதானே. அப்போ புத்திரபாகியத்தில் மாற்றங்கள் தரக்கூடிய நேரம். புத்திரபாகியம் இல்லாமல் போகாத கோவில் குளம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, பண்ணாத பரிகாரங்கள் இல்லை, யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாமே நாங்கள் பார்த்துட்டோம், செஞ்சுட்டோம், ஒன்றும் நல்லது நடக்கலை. கேட்காத ஜோசியம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, கேட்ட ஜோசியம் எல்லாம் பொய்யாயிடுச்சு, பண்ண பரிகாரங்கள் எல்லாம் பொய்யாயிடுச்சு, செலவழிச்சு காசெல்லாம் செம்பாயிடுச்சு, கும்பிட்ட சாமியே கல்லாகி போச்சியா அப்படின்ற விரத்தையில் இருக்கிறீங்கன்னா கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த தருணத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படுத்துறதுக்கான நேரம். 5ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதிக்குள்ளார இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் புத்திரபாகியம். அதுபோக தொழில் ஸ்தானத்தில் மாற்றங்கள், அதுபோக 4வது பாவகத்தில் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுய தொழில் செய்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம். 5ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதிக்குள்ளார கடகராசியில் பிறந்தவங்களுக்கான நேர காலங்கள் இதுதான். பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க பயன்படுத்திக்கிடுங்க. எங்கள் அப்பா தான் அதிகமாக சொல்லுவார், புத்தி உள்ளவன் பொழைச்சிக்குவான், என்னை பற்றி தான் அதிகமாக சொல்ல விட்டீங்க. அதே மாதிரி அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு சத்தியமாக இது பிரமாதமான நேரம். நீங்கள் வேறு எங்கே வேணாலும் யாருக்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க. இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய கிரக அமைப்புகள், ரெண்டாவது பாவகத்தில் சுக்கிரன், 11வது பாவகத்துக்கு அதிபதி லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் 2ல் இருக்கிறார். தனகாரகன் சுக்கிரனுடைய வீடை பார்க்கிறார். இது எல்லாமே நமக்கு ஒன்று போல அமையுது. பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் விதைக்கக்கூடிய விதை தான் எதிர்காலத்தில் மிகப்பெரிய விருட்சமாக ஆகும். இன்றைக்கி கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாமே 5000 பேர், 10,000 பேர், 20,000 பேர் வேலை செய்கிற நிறுவனங்கள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்துருந்துருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்த ஒரு நேரம், ஒரு சந்தர்ப்பம், வாய்ப்பு கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த நேரத்தில் தரப்போகுது இந்த பிரபஞ்சம். பயன்படுத்தி பாருங்க. கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்க, தப்பில்லை. ஆனால் பயன்படுத்திக்கிட்டு 11ஆம் தேதிக்கு மேற்கொண்டு சாமி எனக்கு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்தது, வெளியூர் போகிற மாதிரி சந்தர்ப்பம் வரலாம், வெளிநாடு போகிற மாதிரி சந்தர்ப்பம் வரலாம், சுய தொழில் செய்கிறதுக்கான சந்தர்ப்பம் வரலாம், புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் நீங்கக்கூடிய அற்புதமான நேரம் இதுதானுங்க, பயன்படுத்திக்கோங்க. அதுபோக ஆயுள் கால சாதக புத்தகத்தை எழுதி கொடுக்குறேனுங்க. அது என்ன சார் ஆயுள் கால சாதக நோட்டு அப்படின்னா, ஆயுள் கால சாதக புத்தகம்னா நம்மளுடைய ஆயுள் காலம் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்திகள், அந்த தசாபுத்திக்கு உண்டான பலனை எழுதி கொடுக்குறேனுங்க. துல்லியமாக தத்ரூபமாக இதுதான் நடக்கும், இப்படி தான் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காரு, குரு தசை வரும்போது எந்த மாதிரியான பலன் வரும், சனி எங்கே இருக்கிறாரு, சனி பாதகமாக இருக்காரா சாதகமாக இருக்காரா, அவருடைய தசாபுத்தியில் எந்த மாதிரியான பலன்கள் வரும், இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் செஞ்சு கொடுத்தது தான். இப்பெல்லாம் வியாபார நோக்கமாகி போச்சு. இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை மீண்டும் புதுப்பிச்சு தரணுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அல்லது நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய சாதகத்தை பற்றி முழுமையாக நேர்மையாக தெரிஞ்சுக்கிடணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் சாதகம் அனுப்பி வைங்க. பிரமாதமாக சொல்கிறேனுங்க. இதுதான் நடக்கும், இப்படி தான் நடக்கும், தீர்க்கமாக சொல்கிறேனுங்க. இந்த பதிவு கடகராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கடகராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.